அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒவ்வொரு நொடியும் மிக கவனமாக இருக்க வேண்டிய 5 ராசிகள் செப்டம்பர் மாதம் பிறக்க போகுது. ஒவ்வொரு நொடியும் மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளை தான் சொல்ல போகிறேன். 5 ராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய கிரகங்களின் சஞ்சாரம், புத பகவானுடைய சஞ்சாரம், சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம், சூரிய பகவானுடைய சஞ்சாரம் மற்றும் இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சியை அடிப்படையாக கொண்டு இந்த எச்சரிக்கையை தருகின்றேன். 5 ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். 2024 செப்டம்பர் மாதம் ஆரம்பித்து செப்டம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது என்ன ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான அறிவிப்பு. உங்களது எல்லா விதமான கடன் தொல்லைகளையும் தீர்க்கும் ஸ்ரீ தோரண கணபதியின் மூல மந்திரம் மற்றும் தோரண கணபதியினுடைய ஸ்ரீ சக்கர ஆவாகன முறை, தோரண கணபதியினுடைய வழிபாட்டு முறை, கலசம் கட்டாமல் வீட்டில் தோரண கணபதியை வழிபாடு செய்யும் முறையை வருகின்ற 7ஆம் தேதி 7/9/2024 விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து 11 பாடங்களாக பயிற்சி தரப்போகின்றேன். இந்த குழுவிற்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. 6/9/2024 மாலை 6 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். விநாயகர் சதுர்த்தி அன்று பாடம் தொடங்கி அன்றே பாடம் வாட்ஸ்அப் மூலமாக முடிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். விருப்பமுள்ளோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அன்பானவர்களே, செப்டம்பர் மாதம் புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய பெயர்ச்சியினால 5 ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன விதத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் ரொம்ப யோசனை பண்ணி பேசணும். இந்த 5 ராசிக்காரங்க யாருக்குமே ஜாமீன் போடக்கூடாது. இந்த 5 ராசிக்காரங்க தேவையற்ற பிரயாணங்கள் செய்யக்கூடாது. இந்த 5 ராசிக்காரங்க இந்த செப்டம்பர் மாதத்தில் அதிக முதலீடுகளை போட்டு ஏதாவது செய்யணும்னா கொஞ்சம் நிதானமாக யோசனை பண்ணி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் காட்டி ஆராய்ச்சி பண்ணி அதன் பிறகு முடிவெடுத்துக்கோங்க. இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் கவனமாக இருந்தால் எந்த பாதிப்பும் வராது. இந்த 5 ராசிக்காரர்களையும் நான் பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, எச்சரிக்கை செய்யணும் இல்லையா? இந்த மாதிரி நடக்க போது கவனமாக இருங்கன்னு சொல்லணும் இல்லையா? அதுதான் இந்த ஆடியோ பதிவு. என்னென்ன ராசிக்காரன் சொல்கிறேன் குறிச்சிக்கோங்க. ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி. ரிஷபம், மிதுனம், கன்னி, விருச்சகம், மகரம் ஆகிய 5 ராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். சரி, கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டேன். ஒரு பரிகாரம் சொல்லட்டுங்களா?
இந்த 5 ராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். மகாவிஷ்ணு ஆலயம், உங்க வீட்டின் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போங்க. உங்க வீட்டில் சாலகிராம கல் இருந்தால் அதற்கு தினமும் பூஜை பண்ணுங்க, அல்லது நேரம் கிடைக்கும் போது பூஜை பண்ணுங்க. பெருமாள் ஆலயம், ஆஞ்சநேயர் ஆலயம் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. இந்த 5 ராசிக்காரர்களுக்கு முடிந்தால் இந்த 5 ராசிக்காரர்கள் அன்னதானம் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. செப்டம்பர் மாசத்தை தாண்டிடலாம். அடுத்ததாக வாய்ப்பு கிடைச்சா குலதெய்வ ஆலயம் சென்று இந்த செப்டம்பர் மாதத்தில் வழிபாடு செய்யுங்கள். குறிப்பாக செப்டம்பர் மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல குலதெய்வ ஆலயம் சென்று வழிபாடு செய்தால் இந்த செப்டம்பர் மாதத்தை நாம் கடந்து விடலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2024 நவராத்திரியை முன்னிட்டு 9 நாட்களும் நமது வீட்டில் நாம் விளக்கு பூஜை செய்ய இருக்கின்றோம். மிக சிறப்பாக நவராத்திரி ஒவ்வொரு நாளினுடைய அம்பிகையின் மந்திரங்களை சொல்லி திருவிளக்கு பூஜை எப்படி செய்யணுங்கிறத ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்ல போகின்றேன். நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. அதேபோல் மகாலய அமாவாசை காசியில் நடக்கும் ஆத்மசாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.